நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல பட்ஜெட் கூட்டம் நடக்குது, இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் அதை உன்னிப்பா ஆர்வமா கவனிப்பாங்க. ஏன்னா அதுல மக்களுக்காக சிறப்பு திட்டங்கள் அறிவிப்பாங்க, நல்ல செய்திகளை அறிவிப்பாங்க. ஆனா இன்னைக்கு திமுக பட்ஜெட் தாக்கல் செஞ்சா ஒருத்தங்களும் சீண்டி பார்க்கறது இல்ல, திரும்பி பார்க்கறது இல்ல. ஏன்னா அது உண்மையான பட்ஜெட் கிடையாது, ஒரு ஜெராக்ஸ் பட்ஜெட். எல்லா வருஷம் ஒரே பட்ஜெட் போடுவாங்க, திட்டத்துக்கு மட்டும் பேர் மாத்தி வைப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க. எதுக்குன்னு கேட்டா கூவம் ஆற்றை சுத்தப்படுத்த போறோம், பூங்காக்கள் கட்ட போறோம்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அதே ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா நாங்க அடையாறாத்த சுத்தம் படுத்துவோம், பூங்காக்கள் கட்டுவோம்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குவாங்க. என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா நாங்க பாலாறு சுத்தப்படுத்துவோம், பூங்காக்கள் கட்டுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஆணியும் புடுங்க மாட்டாங்க, அங்க ஒன்னும் சுத்தப்படுத்த மாட்டாங்க.
ஆண்டி, உங்க தலைவர் அண்ணன் எடப்பாடி என்ன புடுங்கிட்டாரு? நாங்க ஒரு ஆணியும் புடுங்க மாட்டோம்னு சொல்றேன் ஆண்டி. எடப்பாடி என்ன ஆணி, எத்தனை ஆணி புடுங்கினார்? எடப்பாடி எத்தனை ஆணியை புடுங்கினார் கொஞ்சம் சொல்லுங்க ஆண்டி. கூவத்துல நாங்க ஒதுக்கணும், ஆஹ் அப்புறமா வந்து அடையாறுல இப்போ ஒதுக்கிறோம் ஆஹ் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, எடப்பாடி எவ்வளவு ஒதுக்கி என்ன வேலை நடந்துக்குது? அதுக்கு ஒரு எதனா ஆதாரத்தோட பேச முடியுமா? கூவத்துல என்ன ஆணி புடுங்கினாரு எடப்பாடி? அடையாறுல என்ன ஆணி புடுங்கினாரு எடப்பாடி? எடப்பாடி முதலமைச்சரா இருக்கும் போது தான் என்ன, எடப்பாடி முதலமைச்சரா இருக்கும் போது தான் வீட்டுக்குள்ள போய் தூந்துனாரு. ஏமா சொல்றேன் ஆண்டி, நீ சொல்றியே அந்த கூவம், அந்த கூவத்தை தான் வெள்ளம் வந்து அப்படியே பொணங்களா மிதக்கின்னு போச்சு. நீ சொல்ற அடையாறு ஆறு, அந்த அடையாறு ஆறுல தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது பிணங்களா மிதக்கின்னு போச்சு. ரோடு போடுறதா கிணறு வெட்டுறதா, எடப்பாடி ரோடு போடுறதா, ஆழ்துணை கிணறு போர்வெல் போடுறதா, சிமெண்ட் சாலை போடுறதா, ஏரிகள் குட்டைகள் தூர்வாடுறதா, பில்லை போட்டு பணம் ஒதுக்கி பணத்தை சுட்டு திருடி எடப்பாடி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டார். உங்க அமைச்சருங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. எங்கன்னா ரோடு போட்டாங்களா? எங்கன்னா ஏரிகள் தூர்வாரினாங்களா? எங்கன்னா குட்டைகள் தூர்வாங்கினா? இல்லை எங்கன்னா கா விவசாய காவேரி பகுதியில் எங்கன்னா கால்வாய்கள் தூர்வாங்கினாங்களா? என்ன பண்ணாங்க? எல்லாத்துக்கும் பில், அவர் ஹைவேஸ் மினிஸ்டரா இருந்தார், அவர் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட இருந்துச்சு. எல்லாம் பில்லை போட்டு என்ன சொல்றது, எடப்பாடி புள்ள வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டார். ஆனா இங்க எல்லா வேலைகளும் நடக்குது.
இங்க எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. நடக்கலன்னா ஒன்றிய அரசு விடுவானா? வரமாட்டான். ஐடி, இடி, அமலாக்கத்துறை, மோடி, எல்லா ஆரிய கேடி பசங்க வரமாட்டாங்க. இப்ப கூட வராங்க. எதுவும் இல்லை, ஏமி லேது ஏமி லேது, వస్తారు చూస్తారు ఇంటికి పోతా ఉంటారు. அந்த மாதிரி எல்லாம் கரெக்டாகிறோம் என்ன. அதனால இந்தியாவிலே கரப்டட் லீடர், கரப்டட் லீடர் யாருன்னு கேட்டா எடப்பாடி தான். அது தெரிஞ்சு பேசு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐநூறு கோடி ஒதுக்குனாங்க குளம் ஏரி எல்லாம் தூரு வாடுறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க குளம் தூரு வாடுறதுக்கு. ஆனா ஏதாவது செஞ்சாங்களா? ஐநூறு கோடி செலவு பண்ணி திமுக உண்மையில குளம் ஏரி எல்லாம் தூரு வாரி இருந்தா சென்னை வெள்ளத்துல சிக்கி சின்ன பின்னமாயிருக்காது, மக்கள் வீணா போயிருக்க மாட்டாங்க. இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா டிசைன் டிசைனா மாயாஜால பேச்சு பேசி மக்களை ஏமாத்துவாங்க.
இப்போ இது இது ஆம்பளை பேச்சாளர் பேசியிருந்தா வச்சு செஞ்சிருப்போம். பண்ட பண்டியா சான்ஸ்கிரிட்ல என்ன எனக்கு என்ன நான் எப்படி பேசுவேன்னு எல்லாருக்கும் தெரியும், கேட்டிருப்பேன். ஏதாவது எதை வேணாலும் பேசுறதா? முன்னால் உக்காந்தவங்களாம் செத்து போன பொணத்து வாயில் வெத்தலை பாக்க வச்ச மாதிரி நீ பேசும்போது முன்னால் எல்லாம் உட்காந்துருப்பாங்கனால எது வேணாலும் பேசுறதா? ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க ஏரிகளையும் குட்டைகளும் கால்வாய்களும் தூர்வாரத்துக்கு. எதுவுமே அவங்க தூர்வாரல. அதனாலதான் சென்னைக்குள்ள வெள்ளம் வந்துருச்சுன்ற. ஏமா உனக்கு சொல்லி கொடுத்தவங்க சரியா சொல்லி கொடுக்கலையாண்டி? எதனா தெரிஞ்சா பேசு. புழலேரி தொண்ணூத்தி ஆறுல உடைய போற கண்டிஷனு. கலைஞர் நைட்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்றாங்க, ஒன்றரை மணிக்கு ரெண்டு ரிங்ல போன் எடுக்கிறார். நான் தான் கருணாநிதி பேசுறேன். ஐயா புழலேரி உடைய போகுது, அதை என்ன பண்ணணும்னு. அவர் ஒரு சிஎம், அவர் ஒரு சிஎம் கூப்பிட்டு பிடபிள்யூ அதிகாரிகிட்ட கூப்பிட்டு அந்த ஏரியை உடையாத மாதிரி என்ன பண்ணமோ போய் பாருங்கன்னு சொன்னா ஓடி போய் அதிகாரி செய்ய போறாங்க. என்ன பண்ணா தெரியுமா? ஒரு அரை மணி நேரம் நானே வரையான்னு சொல்லி எல்லா பிடபிள்யூ அதிகாரிகளையும் புழலேரிட்ட வர சொல்லிட்டு, இது வரைக்கும் உங்க அம்மா ஜெயலலிதா போன, ஜெயலலிதா கூட பாவம் அந்த அம்மா உடம்பு சரியில்லை. உங்க அண்ணன் புரட்சி தமிழன் எடப்பாடி அந்த மாதிரி வேலை பார்த்தது கிடையாது. அந்த வயசுல ஒரு மணிக்கு காரை எடுன்னு சொல்லி செக்யூரிட்டிஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி வராங்க இல்லை எடியா காருன்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ போனா கூட பத்து பேர் கூட போவாங்க. சிஎம் கார் பறக்குது, அது பின்ன தான் பின்னாடி செக்யூரிட்டி இருக்காங்க. புழலேர்ல போய் வேட்டையை மடிச்சு கட்டினு துணியை தூக்கி தலப்பா தனியில தலப்பா கட்டின அதிகாரி வர சொல்லி அந்த ஏரி கிட்ட ஏரி கிட்ட நின்னு தலைவர் கலைஞர் அவர்கள் விடிய விடிய ஆறு மணி ஆச்சு காலையில. அது வரைக்கும் அங்கேயே நின்று நின்று அந்த ஏரி உடஞ்ச ஏரியை சரி பண்ணிட்டு எந்த பக்கம் தண்ணி எப்படி சேஃபா திறந்து வந்து பார்த்துட்டு வந்தவர் தான் கலைஞர். உனக்கெல்லாம் பேசுற அந்த யோகிதெல்லாம் கிடையாது திமுக பத்தி எல்லாம். ஏரிகள் குட்டைகள் தூர்வாரலன்னு சொல்றியே, எல்லா ஏரிகளும் குட்டைகளும் தூர்வாரியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏரிகளையும் குட்டைகளையும் தூர்வாருவதாக பில்லை போட்டு அந்த பணத்தை வீட்டுக்கு எடுத்து போய் ஆட்டையை போட்டவர் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. ஆண்டியை சொல்லு. பொதுப்பணித்துறை அமைச்சர் யார் என்று கேட்டால் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம், எங்கள் மிகுந்த மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு. சும்மா பம்பரம் பம்பரம் மாதிரி சுத்தி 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 பணியாற்றினார் வெள்ளத்துல. ஒரு ஏரி உடைக்கூடாது, ஒரு குட்டை உடைக்கூடாது, ஒரு கால்வாய் தண்ணி வெளியேறக்கூடாது. ஏரிகளையும் குட்டைகளும் கால்வாரி சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு. மாநகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் யார் என்று கேட்டால் மலைக்கோட்டை சிங்கம் கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு சென்னையிலே தங்கிட்டார். வெள்ளம் வந்துச்சுன்னா சென்னையிலே இருந்து காலையில மேயர் அன்பு சகோதரி வணக்கத்துக்குரிய பிரியாராஜன், அங்க இருக்கிற அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு, மாண்புமிகு அண்ணன் மா சுப்பிரமணியம், இவங்கெல்லாம் ரவுண்டு கட்டினாங்க சென்னையில. கவுன்சிலர்ஸ் கூப்பிட்டு அப்படியே துப்புரவு தொழிலாளர் மாதிரி அந்த அந்த தலைவர் தளபதியே சிஎம்ஏ கொளத்தூர்ல இருந்தார். சென்னை ஃபுல்லா சுத்தினார். எடப்பாடி எங்க வந்தார்? சென்னை பாதிக்கப்பட்ட பொழுது, சென்னையில வெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது முதலமைச்சர் இருக்கும் எடப்பாடி வந்தாரா? எதிர்கட்சி தலைவர் இருக்கும் பொழுது எடப்பாடி வந்தார். இப்போ அப்படியே வந்து அப்படி சீன் காட்டு போனார் எலெக்ஷன் வந்து சொல்லி. எந்த சென்னையில் மக்களாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற இந்த இரண்டு ஆண்டுகளில், இந்த இரண்டரை ஆண்டிலே மல்ல மழை வந்த பொழுது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இந்த அரசுகளை கைவிட்டு விட்டது என்று யாராவது குறை சொன்னார்களா? போர்க்கால அடிப்படையிலே வெள்ள நீர்கள் மழை பெஞ்சிச்சுன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துல தண்ணியே இருக்காது. மறுநாள் பார்த்தா மழை பெய்யறதுக்கான அறிகுறி இல்லாத மாதிரி சிறப்பாக செயல்பட்ட ஆட்சி, செயல்பட்டு கொண்டு இருக்கிற ஆட்சி, தொடர்ந்து செயல்பட போகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதியுடைய ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா அவங்க எடப்பாடி பழனிசாமி ஏரிகளையும் குட்டைகளையும் தூர்வாரன்னு பல கோடி ஒதுக்கி அதை திருடி சாப்பிட்டு அந்த பணத்தை வீட்டுல எங்க பதுக்கி வச்சுக்கிறாரு.
இந்த விடியா திமுக ஆட்சி காலத்துல ஸ்டாலின் எதெல்லாம் நிறுத்திட்டாருன்னு நான் சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. பெண்களுக்கு தாலி தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்திட்டாங்க. மானிய விலையில ஸ்கூட்டர் தர்ற திட்டம் நிறுத்திட்டாங்க. பெண்களுக்கு கறவை மாடு தர்ற திட்டம் நிறுத்திட்டாங்க. பெண்கள் ஆடு வளர்க்கறதுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. பட்டதாரி பெண்களுக்கு திருமணத்துக்கு உதவித்தொகை கொடுக்கிற திட்டத்தை நிறுத்திட்டாங்க. மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிற திட்டத்தை நிறுத்திட்டாங்க. ஏழை மக்களுக்கு சோறு போட்டுட்டு இருந்த அம்மா உணவகம் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. முதியவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. இப்படி மக்களுக்கு தேவையான ஏழை மக்களுக்கு உதவி செய்ய அதிமுக கொண்டு வந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் ஒன்னொன்னா திமுக நிறுத்திக்கிட்டே இருக்காங்க. நீங்க பாருங்க, கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை நிறுத்துவாங்க, ஆட்சியை விட்டு துரத்துவாங்க, அவங்கள திருத்துவாங்க.
பரவாயில்ல ஆண்டி, நல்லா எங்க அண்ணன் டிஆர் மாதிரியே ரைமிங்கா பேசுறியே.
நல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி இருக்குது. பொய் பேசலாம், ஆனா இவ்வளவு பொய் பேசக்கூடாது. இதை பார்த்துருக்கிற மக்கள் சொல்லுவாங்க, பெண்களுக்கு எல்லா திட்டத்தை கொண்டு வந்தாங்க, இங்க நிறுத்திட்டாங்களாம், பழி வாங்குறாங்களாம், அம்மா உணவகத்தை நிறுத்திட்டாங்களாம், அம்மா கொண்டு திட்டம் எதுவும் இல்லை, அம்மா உணவகத்தெல்லாம் நிறுத்திட்டாங்களாம். பேசுற பொய்யை பார்த்து பேசுமா, என்ன பார்த்து பேசு. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஜெயலலிதா திட்டங்கள்லாம் நிறுத்திட்டாங்க, பழி வாங்குறாங்கன்னு சொன்னா ஜெயலலிதாவை பழி வாங்கணும், ஜெயலலிதாவை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு சட்டமன்றத்துல உங்க அம்மா அம்மையார் செல்வி ஜெயலலிதாவுடைய படம் இருந்திருக்காது. என்ன நீ தான் பெரிய அறிவாளி, உன் முன்னால் உட்காடுறவங்க எல்லாம் அறிவு இல்லாதவங்க, நீ பேசுறதெல்லாம் யூடியூப் சேனல்ல பாக்குறவங்க எல்லாம் அறிவு இல்லாதவங்க, நீ சொல்றது கேட்டு போயிடுவாங்கன்றதுல விஷயம் தெரிஞ்சவங்க யாருன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுல பழி வாங்கணும், ஜெயலலிதாவை அசிங்கப்படுத்தணும், அந்த ஆட்சியில திட்டம் எதுவும் கொண்டு வரக்கூடாது, எல்லாத்தையும் மறைக்கணும்னு நினைச்சேன். திட்டம் எதுவும் இல்லை, என்ன ஆகுது கொண்டு வரதுக்கு? நான் சொல்ற விளக்கமா, ஜெயலலிதா படம் சட்டமன்றத்தில் இருக்காது. சட்டப்படி ஜெயலலிதாவுடைய படம் சட்டமன்றத்தை கூடாது தெரியுமா? நான் ஆண்டி கேட்கிறேன், ஆண்டி இந்தியா சட்டப்படி சட்டமன்றத்துல ஜெயலலிதா படம் வைக்கக்கூடாது. Because she is an convicted accused, she is an convicted accused. இந்தியாவிலே ஒரு மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது காரில பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது சிறை தண்டனை விதிக்கப்பட்டு காரை இறக்கி கொடி கயற்றிய வரலாறு யாருக்கு உண்டு என்று கேட்டால் உங்களுடைய மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. ஒரு முறைக்கு இரண்டு முறை சிறையில் தண்டனை பெற்றவர் ஜெயலலிதா மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால் பரப்பனாக்கரா அவரு கடைசியா வந்து பாரு சசிகலா ஜட்மெண்ட் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, சசிகலா வந்து செகண்ட் அக்யூஸ்டு, ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு உங்க அம்மா ஜெயலலிதா. எனவே அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட தண்டிக்கப்பட்டு அவரும் நாலு வருஷம் இருந்திருப்பாங்க. இது அவங்கள வந்து நீங்க டேமேஜ் பண்ணான்றது என்னுடைய எண்ணம் கிடையாது, நீ பேசுறதுக்கு நான் சொல்றேன். ஸோ அப்ப ஜெயலலிதா படத்தை சட்டமன்றத்தை வைக்கக்கூடாதுன்னு அதிகாரி சொல்றாங்க தளபதிட்ட. சார் இல்ல சார் சட்டமன்றத்தை வைக்கக்கூடாது, ஏன்னா ஃபர்ஸ்ட் அசம்பிளி எங்க குடிச்சுன்னு கேட்டா கலைவாணர் அரங்கம் சேப்பாக்கடை ஆப்போசிட்ல. இல்லைங்க சட்டமன்றத்துல ரூல்ஸ் படி ஜெயலலிதா படம் வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டாரு முதலமைச்சர் தலைவர் தளபதி. ஏங்க அவங்க அக்யூஸ்டு அக்யூஸ் படம் வைக்கக்கூடாது. ஏ ஓயா அக்யூஸ்டா அக்யூஸ்டா, நம்மளா பாக்குறதானே சட்டம், நம்மளா பாக்குறதானே சட்டம். அவன் கட்சிக்காரன் கோச்சுக்குவாயா, தமிழ்நாட்டு மக்கள் பாரு அந்த அம்மா படத்தை வைக்கல திமுக காரங்க பழி வாங்குறாங்க சொல்லுவாங்க, வச்சுட்டு போவதுன்னா பிரச்சனை இருந்தா பாத்துக்கலாம். தளபதியை பழி வாங்குறாரு. அம்மா உணவு திட்டத்தை நிறுத்திட்டாங்கன்னு சொல்றியே, நான் இந்தியாவை கேட்கறேன், ஏன் ஆண்டி கூட்டத்துக்கு போறீங்களே தமிழ்நாடு ஃபுல்லா, நீங்க ஃபிளைட்ல போவீங்க, இல்லை எங்கன்னா டூ டயர் ஏசியில போவீங்க, இல்லை ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில போவீங்க, இல்லை கார்ல போவீங்க, அங்கங்க நின்று அம்மா உணவகத்துல போய் நின்று போய் ஆய்வு பண்ணுங்க. யாரும் விந்தியா வந்து நடிகை விந்தியா வந்து எப்படி அம்மா உணவகத்துக்கு வரலான்னு எந்த அதிகாரி கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு அம்மா உணவகத்துல போய் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருமா ஆண்டி போய் சாப்பிடு. ஒரு ஒரு அம்மா உணவகத்துலயும் அம்மா உணவகத்துல உங்க அம்மா முதலமைச்சரா இருக்கும் போது உங்க அம்மா முதலமைச்சரா இருக்கும்போது அம்மா உணவகம் எப்படி செயல்பட்டுச்சோ தெரியாது. அப்பெல்லாம் அம்மா உணவு சரியா செயல்படல. எங்க தலைவர் தளபதி முதலமைச்சர் ஆன பிறகு அம்மா உணவகத்துக்கு பேர் மாற்றம் பண்ணி கலைஞர் உணவகம் வைங்க, இல்ல பெரியார் உணவகம் வைங்க, இல்ல அண்ணா உணவகம் வைங்க அப்படின்னு சொல்லும் போது தளபதி சொன்னார், அம்மா உணவகம்னு இருக்கு, அது ஏன் நம்ம எடுக்கணும்? அவன் கட்சிக்கார போவான் கோச்சுக்குவான், அம்மா உணவகம்னே இருக்கட்டும், போ போ அம்மா உணவுனே இருக்கட்டும், ஜெயலலிதா படத்தோட அம்மா உணவுன்னு இருக்கட்டும், அங்க சத்துள்ள உணவு வழங்குங்கன்னு சொல்லி எங்களுடைய நாளைய தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் எங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முழுவதும் எங்கே நிகழ்ச்சிக்கு சென்றாலும் கட்சி நிகழ்ச்சி சென்றாலும் இங்கே அம்மா உணவகம் எங்கே இருக்குது என்று கேட்டு அம்மா உணவகத்துல போய் அங்க ஒரு நாலு வாய் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் கம்மியா இருந்தா நல்ல டேஸ்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. நாங்களும் அம்மா உணவகத்தை நிறுத்திட்டோம், நாங்களும் திட்டத்தை நிறுத்திட்டோம். பெண்களுக்காக தாலி நிறுத்திட்டாங்க, ஸ்கூட்டர் மானியம் ஸ்கூட்டர் கொடுக்கணும்னு சொல்லி நீங்க கொடுக்கல, பெண்களுக்கு போன் தரேன்னு சொல்லி நீங்க கொடுக்கல, தாலிக்கு தங்கம் தரேன்னு சொல்லி எப்ப கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள பெத்த பிறகுதான். ஆனா தலைவர் தளபதி இந்தியாவிலே முதல் முதல் பேருந்திலே பெண்களுக்கு இலவச பயணம் என்ற திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் தளபதி அவர்கள். நியாய விலை கடைகளிலே பெண்களுக்கு குடும்பத் தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்று புதுமை திட்டத்தின் ஆயிரம் ரூபாய் என்று கொண்டு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நியாய விலை கடையில குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருப்பது தலைவர் தளபதி அவர்கள். புதுமை பெண் திட்டம் என்று சொல்லி பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியை படித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லும் பொழுது ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருப்பது நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். இப்படி பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற திராவிட மாடலுடைய பெண்களின் ஆட்சி என்று கேட்டால் இந்தியாவிலே தலைவர் தளபதி மட்டும்தான். பெண்கள் பெண்ணாக இருந்த இந்த நாட்டிலே முதலமைச்சராக இருந்த மாதிரி அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட பெண்களுக்கு இத்தனை திட்டங்களை கொண்டு வரவில்லை. எடப்பாடி பழனிசாமி சொல்லவே தேவையில்லை. எனவே பழி வாங்குகிற எண்ணம் பழி வாங்குகிற எண்ணம் தலைவர் தளபதிக்கு இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி உட்பட ஒன்பது மந்திரிகள் ஜெயிலில் இருந்திருப்பாங்க. இதை மனசுல வச்சுன்னு பேசணும்.
இந்த திமுக ஆட்சி காலத்துல சென்னையில திரும்புற பக்கம் எல்லாம் போராட்டம் நடக்குது. வேலைக்கு போறவங்க, பரீட்சை எழுதுறவங்க, இன்டர்வியூக்கு போறவங்க, ஆஸ்பத்திரிக்கு போ போறவங்க எல்லாம் ஒரு மணி நேரத்துல போய் சேர வேண்டிய இடத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே கிளம்ப வேண்டிய நிலைமை. நான் கற்பனையா சொல்லல, இதுதான் உண்மையான நிலவரம்.
திருமண பக்கம்லாம் போராட்டமா திமுக ஆட்சியில எத்தனை போராட்டம் நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம். யார் இந்த ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? என்னதான் கொடுத்தாலும் என்னதான் பண்ணாலும் ஒரு சிலர் போராட்டம் பண்ணுவாங்க. அது அரசு ஊழியர்களாக இருந்தாலும் யாரா இருந்தாலும். அப்படி யாராவது போராட்டம் பண்ணா உடனடியாக அந்த களத்துக்கு போய் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை முதலமைச்சர் தலைவர் தளபதி அனுப்பி அதுனா அந்த போராட்டத்தை உடனே பார்த்து அதை வந்து சமாதானப்படுத்தி அவங்களுக்கு என்ன வேணும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்றது திராவிட மாடலுடைய ஆட்சி. வீட்டுல இருந்து கிளம்புனா சென்னையில அவ்வளோ லேட் ஆயிடுதான், அங்க போராட்டமா எங்க போராட்டம். அப்படியே எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் இருக்கும் பொழுது போராட்டமே இல்லாம அப்படியே அமைதி பூங்காவனமா இருந்துச்சு.
அப்படியே அமைதி பூங்காவனம், எந்த போராட்டம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தான் இதே எடப்பாடி பழனிசாமி சொன்னதான், என்னுடைய ஆட்சியிலே மாதத்துக்கு மூன்று போராட்டங்கள் நான்கு போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். திமுகவினர் எதிர் எதிர்கட்சிகள் ஒரு மாதத்துக்கு எங்கே பார்த்தாலும் என்னுடைய ஆட்சி நான்கு வருடங்களிலே ஒரு போராட்டக்களமாகத்தான் இருந்தது என்று சொன்னது யார் என்று கேட்டால் உங்களுடைய தலைவர் என்ன தமிழன் அவரு? புரட்சி தமிழனா? புரட்சி தமிழன் எடப்பாடி அவர் சொன்னதுதான். என்னுடைய ஆட்சியிலே நான்கு ஆண்டு காலம் ஆட்சி செய்யும் பொழுது போராட்டம் போராட்டம் போராட்டம். கொரோனா ஆட்சி காலகட்டத்திலே கூட மாஸ்க் போட்டு கொண்டு போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் நாங்கள் இப்படி போராட்டம் நடத்துகிறோமான்னு இந்த எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழன், உங்க தலைவன், நீங்க புரட்சி தமிழன் கூப்பிடுற நம்ம ஆண்டி இந்தியா, உங்க அண்ணன் எடப்பாடி, உங்க தலைவர் எடப்பாடி, நாங்க ஏதாவது போராட்டம் இப்படி நடத்துறோமா? ஆனா மாசத்துக்கு நாலு போராட்டம் நடத்திச்சு திமுக. அப்போ எல்லா பிரச்சனைகளும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்தது, போராட்டங்கள் நடைபெற்றது. ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மக்களுக்காக ஆட்சி நடத்துகிற தலைவர் தளபதி அவர்கள் நேர்மையாக ஆட்சி நடத்துகிற காரணத்தால் நீ சொல்ற மாதிரி எந்த போராட்டம் கிடையாது. யாரோ ஒன்னோ ரெண்டு அங்க நடந்தா கூட, அது செவிலியர்கள் போராட்டமா இருந்தா கூட, அண்ணன் மாசு அவர்கள் அங்கே போய் உக்காந்து இருந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அங்கே உக்காந்து அந்த போராட்டத்தை முடிச்சு கொடுத்தார். ஆசிரியர்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்க போய் உட்கார்ந்து போராட்டத்தை முடிச்சு வச்சார். யாரா இருந்தாலும் நாளை தமிழகத்தினுடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அழைத்து பேசுவார். திமுக முன்னணி அமைச்சர்கள் அண்ணன் கே என் நேரு, அண்ணன் ஏவா வேலு போன்றவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிடத்தில் பேசி முதலமைச்சர் உடனே அது என்ன பாருங்கன்னு சொல்லுவார். எனவே இங்கு போராட்டம் நடத்தினாலும் கூட உடனடியாக போய் அந்த போராட்டத்தை பிரச்சனை தீர்த்துக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி. எதையும் கண்டுகொள்ளாமல் நாடே பத்தி எரிந்தது, வெள்ளத்தில் பிணங்கள் மிதந்தது, நீரோ மன்னன் பிட்டில் வாசித்தது போல் எடப்பாடி பழனிசாமி பணத்தை கொள்ளடிப்பதை மட்டும் குறிக்கோளாக இருந்தார். எனவே பேசும் பொழுது யாரை பற்றி யார் என்ன பேச வேண்டும், ஆதாரத்தோட பேச வேண்டும். ஆதாரம் இல்லாத செய்தியில் ஏதோ சினிமாவில டைரக்டருங்க எழுதி கொடு டைலாக்கை பேசுற மாதிரி மேடையில பேசக்கூடாதம்மா. மேடை சினிமா இல்லை. எதிர்க்க உட்காந்துக்கிற மக்கள் என்னதான் நீ காசை கொடுத்து இரநூறு முந்நூறு கொடுத்து அண்டா குண்டா கொடுத்து மேடையில புடவை கொடுத்து கூட்டின்னு வந்து உட்கார வச்சா கூட வீட்டுக்கு போய் மக்கள் காரித்து போவாங்க. பேசுறதை பார்த்து பேசணும்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா,
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா, ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா